இன்னைக்கு நிறைய குடும்பங்கள்ல ஒரு சமீபத்தில் ஒரு குடும்பத்தை சந்திச்சு பேசணும். அவங்க சொன்னாங்க, மகளுக்கு நிறைய காரியத்தை நகை இருக்கு, அவ்வளோ எல்லாம் கொடுக்கறதுக்குன்னு ஆசையா இருக்கும். ஆனா எங்க பார்த்தாலும் வேலை பார்க்கணுங்கிறாங்க. எங்களுக்கு வேலை பார்க்க இஷ்டம் இல்லை. அவங்களோட எதிர்பார்ப்பு இப்படியே போய்கிட்டே இருந்தா வருஷம் போய்கிட்டே இருக்கு, மாப்பிள்ளையே கிடைக்காதோன்னு எனக்கு பயமா இருக்குது. ஆனா அவங்க வச்சிருக்கிறது கொஞ்சம் இல்ல, மிக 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 எல்லாம் அதிகம். அவங்க வாயினால சொன்ன வார்த்தை, கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது எனக்கு பயமா இருக்கு. ஒன்னே ஒண்ணு, நீங்களும் நானும் அப்படியே விசுவாசிச்சு விட வேண்டிதான். ஏகோவா ஈரே, ஈசாக்கிற்கு ஒரு ரெபெக்காளை கொடுத்த தேவன் என் பிள்ளைக்கு கொடுப்பார். என் பிள்ளையினுடைய காரியத்தை எல்லாம் அவர் பார்த்து கொள்வார். அவர் ஏகோவா ஈரே என்பது அவருடைய நாமம். கர்த்தரின் பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். ஈசாக்கா ஆண்டவரான் வரும்போது ஆண்டவர் என்று சொல்லி நின்ன ஈசாக்கு என்ற ஆபிரகாமிற்காக ஈசாக்கின் எல்லா காரியங்களையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொண்டார். திருமண காரியத்தை குறித்து கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிற காரியம் இன்னைக்கு விசேஷமா உங்க இருதயத்தை தட்டி சொல்லுகிற காரியம், யாரோடு இணைக்கப்பட வேண்டும்? கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் முதலிடம் கொடுங்க. என் பிள்ளை ஹர்ட் பண்ணாம ஃப்ரெண்ட்லி அவனை வளர்க்கணும் வளர்க்கணும் வளர்த்தீங்கன்னா ஒரு நாள் திடீர்னு உங்களையும் அறியாத, பாஷை தெரியாத, ஆண்டவரே அறியாத ஒரு பிள்ளையை கூட்டிட்டு வந்து இது இவங்களதாம்மா நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு ஹர்ட் பண்ணி, நீங்க அவனை ஹர்ட் பண்ணி அவனுக்கு தெரியவே தெரியாது பாருங்களேன். இருதயம் காயப்படவே அவனுக்கு தெரியாதனால இதனால உங்க இருதயம் காயப்படும் கூட அவனுக்கு தெரியாம இவங்களதான் என் லைஃப் பார்ட்னரா சூஸ் பண்ணிருக்கேன்னு கூலா சொல்ல வந்துருவான். அதனாலதான் சொல்லி இருக்குது, போதகமும் சிக்ஷையுமே ஒரு பிள்ளையை தேவ பக்தி உள்ள பிள்ளையாய் வளர்க்க முடியும். அது வேண்டான்னு நீங்களும் நானும் தள்ளி நின்றோம் என்றால் நிச்சயமாக அவன் ஒரு நாள் நம்முடைய இருதயத்தை உடைத்து விடுவான். தேவ பக்தி உள்ள சந்ததி உண்டாகணுமா? யாரை நம்முடைய பிள்ளைகளுக்காக பார்க்கணும்?